வணக்கங்க. மண்ணில் அந்த நுண்ணுயிரிகளுக்கான உணவு இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு மண்ணில் ஈரம் இருக்குது, தண்ணி பாய்ச்சிட்டிங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் 200 லிட்டரில் கலந்து ஒரு நைட்டு வச்சுருந்துட்டு தரையில் ஊற்றுறீங்க அப்படின்னு சொன்னால் அது பெருகும். 1 லிட்டர் வந்து 100 லிட்டர் அளவுக்குள்ளே தான் பெருகும். அப்படி பெருகுனா எந்த உயிருக்கும் உணவு வேணும். அந்த உணவு தான் மக்குன சாணம். சரிங்களா? ஒன்று சாணம் விலை கூடவா மண்புழு உரம் போட்டுக்கோங்க. மண்புழு உரமும் விலை கூடவா ஹியூமிக் பவுடர் 100 ரூபாய் தானே நம்ம சொல்கிறோம் கிலோ, அது மாதிரி வாங்கி போட்டுக்கணும். இலைத்தழைகள் அல்லது வந்து நம்ம சணப்பு, தக்கைப்பூண்டு, அவுரி, கொளிஞ்சி, உளுந்து, பச்சைப்பயிறு, தட்டைப்பயிறு அது மாதிரி வளர்த்து மடக்கி உழுதுட்டு அப்புறம் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா அது வந்து உணவு. உணவு இருந்தால் தான் இது இந்த செலவுக்கு அர்த்தம் இருக்குது. 1 லிட்டரு வந்து 200 ரூபாய் போட்டு வாங்குறீங்கன்னா அது எப்போ வந்து அதுக்கு வேணுங்கிற மரியாதை கிடைக்கும்னா அது பெருகிறதுக்கு ஏற்ற உணவு இருக்கணும் மண்ணில். அப்படி இல்லைன்னா அது இல்லாமல் போயிடும். அப்புறம் திருப்பி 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 நீங்கள் வாங்கிட்டு இருக்கணும். அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம், எள்ளு புண்ணாக்கு கரைசல், எது விலை கம்மியோ அதை கூடுதலாக கொடுக்கணும். எது விலை இப்போ 3000 ரூபா சொல்லிட்டீங்க, 3000 ரூபா சாணம் அப்படின்னு சொன்னால் அந்த 3000 ரூபா அளவுக்கு மண்புழு உரம் வாங்கணும், 3000 ரூபா அளவுக்கு ஹியூமிக் பவுடர் வாங்கணும். புரியுதுங்களா? அதை நம்ம தரையில் கொடுக்கணும். பொதுவாக வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் ஒரு முக்கியமான காரியம் செய்யலாம். இப்போ வந்து இலைகள் உதிருது அல்லது இலைகள் நமக்கு நிறைய கிடைக்கிது அப்படின்னா அந்த இலைகளை நம்ம ஒரு இடத்துல சேகரிக்கலாம். இப்போ அந்த 3000 ரூபாயை பயன்படுத்தி ஒரு ஆளை வச்சு கூட எல்லாத்தையும் சேகரித்து ஒரு இடத்துல பெட்டு மாதிரி போட்டு அதை நம்ம மக்க வைக்கிறதுக்கான வழிகள் பார்க்கலாம். அதையே பிரித்து போட்டு விடலாம் நிலம் ஃபுல்லாக அதுவாக மக்கிறதுக்கு, அல்லது அதை தயாரிக்கிறதுக்காக அதை ஒரு ஏற்பாடு பண்ணலாம். உதாரணத்துக்குங்க, வேளாண்மை பொறியியல் துறையிலலாம் இந்த தென்னை மட்டையை தூளாக்கும் கருவி இருக்குது. அந்த மாதிரி கருவி இருந்தால் அதை பயன்படுத்தி ஒரு பக்கத்தில் அது ஒரு மணி நேரத்துக்கு 500 ரூபாய் வாடகை கேட்பாங்க. இந்த பக்கத்தில் காஞ்ச மரக்கிளைகள் அல்லது கவாத்து பண்ணது அல்லது வந்து வேறு பக்கத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மரத்தோட கிளைகள் இருக்குன்னா அதெல்லாம் கிடச்சதுன்னா அதெல்லாம் உள்ளே விட்டிங்கன்னா தூள் தூளாக ஆகிடும். சுண்டு விரல் பாதி அளவுக்கு விழுந்துடும் 1 இன்ச்சு சைஸில். அதை எடுத்து நம்ம நிலத்துல ஒரு பெட்டு மாதிரி போட்டு அதை நம்ம முறைப்படுத்தலாம்.
இப்போ அதை மக்க வைக்கிறதுக்கு நம்ம ஒரு சில காரியங்கள் பண்ணி அதை எடுத்து நிலத்துல போடலாம். சரிங்களா? தரமான வண்டல் மண் கிடைச்சா நிலத்துல நம்ம போட்டு விடலாம், அது நல்லது. முடிஞ்ச வரையிலும் இந்த மழை, இந்த ஈரத்தை, காற்றில் இருக்க ஈரப்பத பதத்தை பயன்படுத்தி ஊடு பயிர் வெள்ளாமல் போடணும். அது வருது வரல, தூவ வேண்டியது நம்ம கடமை. பக்கத்தில் எது விலை கம்மியான விதைகள் அப்படின்னு பார்த்து அதை நம்ம நிலத்துல தூவணுங்க, முறைப்படுத்தி தூவணும். அது வளரட்டும். வளர்ந்து அதுவாக காஞ்சு நிலத்துக்கு போகும். அதுக்கு நம்ம அனுமதிக்கணும். நிலம் அழகாக இருக்கணும், பார்த்தா தெளிவாக இருக்கணும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சரி வராது. அப்படி நம்ம இந்த காலத்தில் ஒரு 3 மாதம் பல்ல கடிச்சிட்டு நம்ம அதை வளர விட்டோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லதுங்க. விதைகள் எது கிடைக்கிது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துட்டு அதை போட்டு விடலாம். நான் சொன்ன ஐட்டத்தில் எது முடியும்ன்ட்டு. இதெல்லாம் மண் வளத்துக்கு ரொம்ப முக்கியம். வாய்ப்பு கிடைக்கிறப்பெல்லாம் நம்ம நிலத்துல ஒரு பகுதியில் சணப்பு, தக்கை பூண்டு விதைகளை வாங்கி போட்டு அதை ஒரு விவசாயமாக நம்ம வளர்க்கணும், வளர்த்து கொண்டு வரணும். அப்போ அது விதைகள் கிடைக்கும். அப்போ விதைகள் கிடைக்கிறப்ப அந்த விதையை சேகரித்து வச்சுக்கிட்டு அடுத்த காலத்தில் நம்ம இப்போ அடுத்து தென்மேற்கு பருவமழை வரும், அப்போ போட்டு விட்டு வளர்த்து நிலம் ஃபுல்லாக நம்ம விதையை வச்சே நம்ம வளர வச்சு அதை மடக்கி உழுகிற மாதிரி ஒரு அமைப்பை பண்ணலாம். உளுந்து போட்டோம் அப்படின்னா உளுந்தோட விதைகளை ஒரு பகுதி எடுத்து வச்சுக்கிட்டு அதை நம்ம திருப்பி விதைக்கு பயன்படுத்திக்கணும். தட்டைப்பயிறு தான், பச்சை பயிறு, துவரையெல்லாம் போட்டோம்னா அதோட மார் இருக்கு இல்லைங்களா, அந்த செடியோட உடம்பு, அது இலைகள் இதெல்லாம் வந்து தூளாக்கி நம்ம நிலத்துல போடலாம். தென்னை மட்டை இருக்குன்னா தென்னை மட்டையை தூளாக்கி அதை வந்து பெருக்கமடைய செஞ்சு நிலத்துல போடலாம்.